Madurai corporation limit plot for sale, Joseph Nagar. Joseph Nagar மூணாவது தெருவில் மொத்தம் பிளாட் வந்து ஐம்பது, ஐம்பதுக்கு உள்ளளவு வந்து இருபத்தஞ்சி. தெற்க பார்த்த பிளாட்டு. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி ஒரு பிளாட்டு, இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபத்தஞ்சி ஒரு பிளாட்டு. இது வந்து பிளாட்டோடைய உள்ளளவு. ரோடு வந்து இருபத்தி நாலு அடி ரோடு கிட்ட வரும். அப்ரூவ்டு அப்ரூவ்டு வந்து பழைய பிளாட்டு அன்அப்ரூவ்டு, அப்ரூவ்டு வாங்கிக்கலாம்.